Hello friends, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எப்போதும் சந்தோஷம் கதையோட நான்காவது கதையான வாழ்வதற்கு பணமா பணத்திற்காக வாழ்க்கையா அந்த கதை சுருக்கம் தான் பார்க்க போகிறோம். இந்த கதை ஒரு யூத வியாபாரியோட கதையோட தொடங்குது. அவருக்கு மிகவும் வயசாகி வயது முதிர்ந்து மரணப்படுக்கையில் இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அவரை சுற்றிலும் அவருடைய மனைவியும் அவருடைய மகன்களும் ஒட்டுமொத்த குடும்பமும் நிற்கிறாங்க பக்கத்துல. அவர் வந்து மூச்சை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சுவாசிச்சிருக்காரு. அந்த நிலைமையில இருக்காரு. அவர் அவருடைய மனைவியை பார்த்து, ஏமா நம்மளுடைய மூத்த மகன் எங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவங்களும், அன்பே கவலைப்படாதீங்க, அவன் உங்களுடைய வலது பக்கத்துல தான் இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு அவரு, ஓகே நம்மளுடைய இரண்டாவது மகன் எங்க அப்படின்னு கேட்கிறாரு. உங்க தலையருக்கு தான் இருக்கான் அவன், உங்க தலைக்கு பக்கத்தால் தான் இருக்கான், நீங்க கவலைப்படாதீங்க, ஆஹ் தயவு செஞ்சு கடவுளை மட்டும் வணங்குங்க, ஆஹ் டாக்டர் வேற இன்னைக்கு நைட்டு வரைக்கும் தாண்டறதே பெருசு அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னாங்க. அதுக்கு அந்த மனுஷன் சொல்றாரு, டாக்டர்ஸை விட அவங்கெல்லாம் அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க, சரி நம்மளோட கடைசி மகன் எங்கன்னு கேட்கிறாரு. கடைசி மகனும் இங்க தாங்க இருக்கா, உங்க காலடியில் தான் இருக்கா, நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாரும் இங்க தான் இருக்கோம்னு சொல்றாங்க. அதற்கு அந்த வியாபாரி சொல்றாரு, அச்சச்சோ எல்லாரும் இங்க இருக்கீங்களா, அப்ப கடையில யார் இருக்காங்க, அப்ப கடையே பூட்டிட்டீங்களா, கடைக்கு லீவ் விட்டுட்டீங்களா, இன்னைக்கு வேற நல்லா வியாபாரம் ஆகிற நாளாச்சே, ஐயோ வியாபாரம் போச்சேன்னு நினைக்கிறாரு. கல்லறைக்கு போகும் நிலையில கூட சில்லறை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்காரு. நம்மள பலரும் இந்த காலகட்டத்துல அப்படிதான் இருக்கும். முள் செடியில புடவை மாட்டின மாதிரி பலரோட மனம் பணம், சாதி, மதம், புகழ் இப்படி ஏதோ ஒண்ணுல மாட்டிட்டு தான் இருக்குன்னு சொல்றாரு. இது ஒரு நாள் அல்ல, வாழ்நாள் அவசியம்னு சொல்றாரு. பணம் தான் வாழ்க்கையோட வசதிகளை வாங்கறதுக்கான ஒரு கருவியை ஒழிய வாழ்க்கை பணம் சம்பாதிக்கிறதுக்கான கருவியா மாறிடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. சம்பாதிக்க தெரிஞ்ச மாதிரியே செலவழிக்கவும் தெரியணும். வாழ்க்கையில சம்பாதிக்கிறதுக்குன்னு ஒரு இடத்துல நம்ம தொடங்குற மாதிரி அதை நிறுத்தி கொள்ளவும் தெரியணும். எப்பொழுதும் பணத்தை மட்டுமே பிரதானமா நினைக்கிறவங்களுக்கு மனுஷங்களுடைய பண்புகள், குணம், நிறைய விலைமற்ற மதிப்புகள் உங்களுக்கு தெரியறது இல்லைன்னு சொல்றாரு. இது இன்னொருவருடைய கதை. ஒரு பணவெறியர் படகு விடும் ஏரிக்கு போனாரு. அவருக்கு நீச்சலே தெரியாது. ஆனா நீச்சல் தெரிஞ்சவர் போல, ஏதோ நீச்சல் ஆஹ் ஒரு ஜாம்பவான் போல அவர் அவரா எண்ணிக்கிட்டு அவர் ரொம்ப ஆழமான பகுதியில குதிச்சிட்டாரு. மூச்சு திணறுச்சு. யாராவது ஒருத்தவங்க நம்மளோட உயிரை காப்பாத்தினா போதுமே, அப்படி என் உயிரை யாராவது காப்பாத்திட்டா அவங்களுக்கு என்னோட சொத்தையே எழுதி வச்சிருவேன்னு மனசுல நினைச்சிட்டு அலறாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு, கொஞ்ச நேரம் இல்லை அப்பவே வந்து ஒரு காவலர் வந்து இவரோட உயிரை காப்பாத்திட்டாரு. மனுஷன் உயிர் பொழைச்ச உடனே உடனே மைண்ட் மாறிடுச்சு.
அவர் அவர் வந்து ஒரு ரூபா கா நாணயத்தை தூக்கி போடுறாரு அந்த காவலர்கிட்ட. அதை எடுக்க மறுத்த காவலர் என்ன சொன்னாருன்னா, பக்கத்துல இருந்த விளம்பர பலகையை காமிச்சாரு. அதுல என்ன எழுதிருந்துச்சுன்னா, சிக்கி கொண்டவர்களை யாராவது காப்பாற்றுனா குறைந்தபட்சம் அன்பளிப்பு நூறு ரூபாய்னு எழுதிருந்துச்சு. பண வெறியர் காவலரை பார்த்து, ஓ, இந்த பணத்தாசுனால தான் கேவலம் இந்த நூறு ரூபாய்க்காக தான் நீ என்னை காப்பாத்துனியா? நான் கூட உண்மையாலுமே நீ மனிதாபிமானத்தோட தான் என்னை காப்பாத்துனேன்னு தப்பா நினைச்சிட்டேனேனாரு. உடனே சிரிச்சுட்டே அந்த காவலர் பக்கத்துல இருந்த இன்னொரு விளம்பர பலகையை காமிச்சாரு. அந்த விளம்பர பலகையில என்ன எழுதிருந்துச்சுன்னா, இந்த ஏரியில விழுந்து இறந்து போகும் நபர்களோட சடலங்களை உடனுக்குடன் அப்புறப்படுத்தினா சடலத்துக்கு ஐநூறு ரூபாய் சன்மானம் தரப்படும்னு எழுதிருந்துச்சு. காவலருக்கு ரூபாய் தான் பெருசுன்னு நினைச்சிருந்தா அவர் அவரை சாக விட்டுட்டு செத்த பிறகு எடுத்து போட்டிருந்தா அவருக்கு இன்னும் நானூறு ரூபாய் எச்சா கிடைச்சிருக்கும் இல்லையா? அதை அதை இப்பதான் உணர்றாரு அந்த பணவெறியர். நம்மள பலர் எல்லா விஷயங்களையுமே வெறும் பணத்தால மட்டுமே அளக்கணும், அது தப்புன்னு சொல்றாரு. ஒரு அழகான பொன்மொழி, அளவான ப பணம் கண்டிப்பா நம்மளை காப்பாத்தும், ஏன்னா அது நம்மளோட காவல்காரன். ஆனா பணம் அதிகமா இருந்துச்சுன்னா நம்ம தான் அதை காப்பாற்றணும், ஏன்னா அப்ப நம்ம தான் அதோட காவல்காரன். சரியா சொன்னா பணம் கால் செருப்பு போல அளவா இருக்கணும். அளவு கம்மியா இருந்தா காலை வாரி விட்டுரும். எவ்வளவுதான் அதிகமான கா காசு கொடுத்து செருப்பெல்லாம் வாங்கியிருந்தாலும் அதை காலில் போட்டு பயன்படுத்துறது தான் விவேகம். அதை தலையில வச்சு கொண்டாட முடியாது. அதே போல்தான் பணமும் பயன்படுத்தத்தான ஒழிய கொண்டாடுவதற்கோ குவிப்பதற்கோ அல்ல. இன்னொன்று என்னன்னா இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, பணம்ங்கிறது ஆஹ் காத்து மாதிரி. ஸோ நம்ம எவ்வளவுதான் மூச்சு எவ்வளோ இழுக்கிறோமோ இழுக்கிற காற்று எல்லாத்தையும் உள்ளேயே வச்சுட்டு இருக்க முடியாது, மறுபடியும் வெளியே விட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி சம்பாதிக்கிற பணம் எல்லாத்தையும் அப்படியே குவிச்சிட்டோ இல்லை அப்படியே சேர்த்து வச்சோ இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. அதை கண்டிப்பாக செலவு பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இன்னொரு ஒரு ஃபனி இன்சிடென்ட் சொல்றாரு அவரோட நண்பர் கூட. இவர் வந்து இவரோட ஒரு நண்பர் இருந்தாரா, அவர் வந்து ரொம்ப மிகப்பெரிய வியாபாரி, எப்பவும் வியாபாரம் வியாபாரம்னு தான் இருப்பாராம். கோவில் குளம் யாத்திரை தர்மம் தானம் எதுவுமே பலிக்காதான். ஒரு நாள் ஆத்திரத்துல இவர் கேட்டிருக்காரு நண்பர்கிட்ட, ஏண்டா செத்தா எங்க போக போற, சொர்க்கத்துக்கா நரகத்துக்கான்னு? அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, வியாபாரம் எங்க நல்லா நடக்குதோ அங்கதான் போகணும் அப்படின்னு. இதற்கு நேர்மாறான அனுபவத்தையும் அவர் அதாவது சுகிசிவமையா சொல்றார். ஒரு டீ கடையில டீ குடிக்க தன்னோட அலுமினிய தட்டுல இருந்த சில்லறைகளை எண்ணியபடி ஒரு சிறுமி வந்துட்டு வந்திருக்கா. ஒரு பத்து வயசு குழந்தை அது. ஒரு டீ அதே டைம்ல அந்த டீ கடைக்கு காசு இல்லாம ஆஹ் ஒரு பெரியவர் வந்து கொஞ்சம் இலவசமா டீ தர முடியுமான்னு கேட்டிருக்காரு. அப்ப ரொம்ப கோபத்தோட அந்த டீ கடைக்காரரு வெந்நீரை அவர் மேல வீச போனார். அப்ப அந்த சிறுமியை தடுத்து கூச்சலிடுறா. என்னன்னு சொல்லியிருக்கானா, இந்த உனக்கு என்ன காசு தானே வேணும், இது அதுக்கு எதுக்கு இந்த நைனா மேல சுடுதண்ணி ஊத்த போற, இந்த காசு தானே எடுத்துக்கோன்னு அவ அலு அலுமினிய தட்டுல இருந்த காசை அந்த கடைக்காரர் மேல வீசிட்டு அவ பாட்டுக்கு போனாலாம்.
அப்ப நீ டீ குடிக்கலையான்னு சுகி சிவமையா கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த சிறுமி, ஆ குடிக்கிறத விட கொடுக்கறது தான் எனக்கு சந்தோஷம்னு சொன்னார். உடனே நான் என்னோட மணி பர்ஸை துலாவுன்னு அவளுக்கு கொடுக்கறதுக்காகன்னு சொல்லி இந்த கதையை முடிச்சிருக்காரு. Thank you.